Welcome back to our channel Learn Maths 2.0. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, tnpscயில் group 4ல் கேட்ட இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? மதிப்பு காண்க. ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிவிட்டு 1 + 1 by x plus 1 ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்ட்டு மறுபடியும் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி 1 + 1 by x plus 2 ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்ட்டு மறுபடியும் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி 1 + 1 by x plus 3 அதே மாதிரி ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்ட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிவிட்டு 1 + 1 by x plus 4 ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம ப்ராக்கெட்க்கு உள்ளே உள்ளதை முதல்ல சால்வ் பண்ணணும். அதுக்கப்புறம் நாலுத்தையும் மல்டிப்ளை பண்ணணும். அதுதான் இந்த சம்மில் நம்ம இப்போ பண்ண போகிறது. இப்போ வந்து இதை கிராஸ் ப்ராடக்ட் பண்ணலாமா? அதாவது இங்கே ஒன்றுமே இல்லைன்னா என்ன இருக்கிறதா அர்த்தம்? 1. ஸோ அப்போ இப்போ வந்து இதை கிராஸ் ப்ராடக்ட் பண்ணால் என்ன ஆகும்? 1 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 1 எக்ஸ் ப்ளஸ் 1ன்னு கிடைக்குமா? அதே மாதிரி 1 இன்ட்டு 1 1. கீழே வந்து 1ஐயும் எக்ஸ் ப்ளஸ் 1ஐயும் பெருக்குனா எக்ஸ் ப்ளஸ் 1 தானே கிடைக்கும். ஸோ நம்ம ப்ராக்கெட் போட்டுக்கலாம். அதே மாதிரி சேம் தான் இங்கேயும் எக்ஸ் ப்ளஸ் 2 கிராஸ் ப்ராடக்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி 1 இன்ட்டு 1 1ன்னு கிடைக்கும். டிவைடட் பை எக்ஸ் ப்ளஸ் 2 ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிக்கிடலாம். அதே மாதிரி இங்கேயும் கிராஸ் ப்ராடக்ட் எக்ஸ் ப்ளஸ் 3 ப்ளஸ் 1 divided by x plus 3 into x plus 4ஐயும் 1ஐயும் multiply பண்ணால் எக்ஸ் ப்ளஸ் 4 தான் கிடைக்கும். ப்ளஸ் 1 இன்ட்டு 1 1 டிவைடட் பை எக்ஸ் ப்ளஸ் 4. அப்போ என்ன ஆகும்? எக்ஸ் ப்ளஸ் 2ன்னு கிடைக்குமா? மேலே கீழே என்ன இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் 1. இங்கே என்ன ஆகும்? 2 ப்ளஸ் 1 3ன்னு கிடைக்குமா? கீழே வந்து என்ன இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் 2. அதே மாதிரி இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் 3 ப்ளஸ் 1 4 divided by x plus 3 into x plus 4 plus 1 5 divided by x plus 4. So இப்போ இதில் நம்ம எதெல்லாம் அடிக்கலான்னு பார்க்கலாமா? எக்ஸ் ப்ளஸ் 2 எக்ஸ் ப்ளஸ் 2 கேன்சல் ஆயிரும். எக்ஸ் ப்ளஸ் 3 எக்ஸ் ப்ளஸ் 3 கேன்சல் ஆயிரும். அதுக்கப்புறம் வேறு என்ன அடிக்கலாம்? எக்ஸ் ப்ளஸ் 4 எக்ஸ் ப்ளஸ் 4. ஸோ அப்போ மேலே என்ன மிச்சம் இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் 5, கீழே எக்ஸ் ப்ளஸ் 1. இதுதான் இதனுடைய மதிப்பு. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.